துலாம் ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். துலாம் ராசிக்கு உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமாகிறார். பொதுவாக அவரே 8ஆம் அதிபதியும் ஆகிறதுனாலையும் அவரே உங்களுக்கு ராசி மற்றும் லக்னாதிபதியும் ஆகிறதுனால அவர் 6ஆம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். காசு பணம் சொத்து சேர்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்றது திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், விபரீத ராஜயோகங்கள், இதெல்லாமே சுக்கிரன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ உங்களுடைய துலா ராசிக்குண்டான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 6ஆம் வீட்டுல உச்சமாகிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி வரைக்கும் உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்போ அது நோய் ஸ்தானமா இருக்கு இல்லையா, அதனால உங்களுடைய உடல்நிலையிலேயே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். காசு பணம் சொத்து சேர்த்தாலும் பதவி புகழ் இதெல்லாமே கிடைத்தாலும் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. 6ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானம்னு சொல்றோம். அப்ப வேலை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டங்களை மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது அமானுஷ்ய அறிவு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த அமானுஷ்ய அறிவுன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டுல உச்சம் பெறும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பல தரப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 2 மற்றும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கின்றார். 2ஆம் அதிபதி 5ஆம் வீட்டில் இருந்தால் குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பேச்சால நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா அங்க சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு போராட்டத்தை கொடுத்தே தீரும். அதனால பேச்சுல ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அவரே 7ஆம் அதிபதியும் ஆகி 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்கள் திருமண வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல குழந்தை சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக வரும். குழந்தை பிறப்பு, குழந்தை சார்ந்ததுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கார். பொதுவாக 3ஆம் அதிபதி 7ஆம் வீட்டில் இருப்பது திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு சாதகமான பலன்களை நிச்சயமாக கொடுத்தே தீரும். முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. சகோதரர்கள், உங்க கூட பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை இந்த மாதம் நீங்க எதிர்பார்க்கலாம். இது பாருங்க, இந்த மாதம் முடிவுல குரு பகவான் சொல்லக்கூடியவர் உங்களுடைய 8ஆம் வீட்டுக்கு வருவார். மேக்சிமம் துலா ராசி துலா லக்னக்காரர்களுக்கு குரு பார்வையை விட குரு மறைவது மிகுந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அப்போ கடன் அடைபடுவது, நோய் ஏதாவது இருந்ததுன்னா அது விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், உத்தியோகம் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயத்துல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் அதற்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டுல நீசமாகிறார், நீசமாகி வக்ரம் பெறுகிறார். 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தந்தையை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அவர் ராகுவோட சேர்ந்திருக்கார். அப்போ தந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள், அவர்களுக்கு ஏதாவது உங்க மூலமாக ஒரு தேவைகள் இருந்து அது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பது. அது மட்டும் இல்லாம 9ஆம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வியை சொல்றதுனாலையும் அதுக்கு தடை தாமதங்கள் வந்தாலும் வெளிநாடு வெளியூர் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கூட இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் போய் படிக்கலான்ட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அவரே உங்களுக்கு 12ஆம் அதிபதியும் ஆகி இந்த புதன் ராகுவோட சேர்றதுனால வெளிநாடு பயணங்கள், தீர்த்த யாத்திரை செல்வது, அதே போல மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் அதிகமாவதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த புதனால உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு சூரியன் சொல்லக்கூடியவர் 11ஆம் அதிபதியாகி அவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டுல இருக்கார். பொதுவாக 11ஆம் அதிபதி 6ஆம் வீட்டுல இருந்தா வரக்கூடிய லாபங்கள் எல்லாமே கடனுக்கு, நோய்க்கு, வம்பு வழக்குக்கு, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தேவையில்லாத விரைய செலவுகளை கொடுக்கும். அதுவும் பாருங்க, சூரியன் அடுத்தது உச்சமாகிறார் 7ஆம் வீட்டுல. 13ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுப்பார். 13ஆம் தேதிக்கு மேல 11ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு நல்ல சாதகமான ஒரு பலன், நல்ல லாபங்கள், வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஒரு நல்ல செழிப்புகள், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். சூரியன் அங்க உச்சம் பெறுகிறார். அப்போ உச்சம் பெறும் பொழுது நீங்க எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். 11ஆம் இடம் அப்படிங்கிறது பெரிய ஆசைகளை சொல்றதுனால அந்த கிரகம் உச்சமாகும் பொழுது உங்களுடைய ஆசைகள் எல்லாமே, பெரிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். இது எல்லாமே உங்க ஜாதக ரீதியாக நடக்கும். அதுவும் உங்களுடைய தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.